Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை யாத்ராகமம் பதினைந்தாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். கர்த்தரே யுத்தத்தில் வல்லவர், கர்த்தர் என்பது அவருடைய நாமம். ஆம், கர்த்தர் சத்தியத்துக்காகவும் நீதிக்காகவும் போரிடுகிறவர். திமிர் பிடித்தவர்களையும் தேவ பக்தி அற்றவர்களையும் அவர் தூக்கி எறிகிறார். யாத்ராகமம் பதினான்கு பதினான்கிலே கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த நாளிலே நம்முடைய கர்த்தர் அவர் வல்லவர் என்பதை நாம் அறிந்தது மாத்திரமல்ல, இந்த உலகத்தார் அவரை அறிந்திருக்க வேண்டும். சமீபத்திலே கிறிஸ்தவத்திற்கு விரோதமாக, சபைகளுக்கு விரோதமாக, கிறிஸ்தவ குடும்பங்களுக்கு விரோதமாக சில மதவாத எதிர்ப்புகள் இன்றைக்கு தேசத்திலே அதிகமாக காணப்படுகிறது. அன்றைய நாட்களிலே ஒரு மருத்துவமனைக்கு செல்வோம் என்று சொன்னால் கிறிஸ்துவை அவர்களுக்கு சொல்லி அவர்களுக்காக ஜெபம் பண்ணி அவர்கள் பூர்ண சுகம் பெற்று அவர்கள் தேவனை அறிந்து கொண்டும் இயேசு கிறிஸ்துவுக்காக நான் வாழ வேண்டும் என்று சொல்லி என்னை இப்படிப்பட்ட கொடிய வியாதிகளிலிருந்து, பிரச்சனைகளிலிருந்து, வியாதியிலிருந்து விடுதலை கொடுத்தார் என்பதற்காக இயேசுவை மனதார ஏற்றுக்கொண்டு தேவனுடைய ஆலயத்திற்கு கடந்து வருவார்கள். அவர்களை மதம் மாற்றவோ அல்லது அவர்களை தன்னுடைய மதத்திற்கு இழுக்குவதற்காகவோ அவர்களுக்காக ஜபிக்கவில்லை. அவர்கள் மனமாற வேண்டும், இயேசு கிறிஸ்துவையும் அறிந்து கொள்ள வேண்டும், பரலோக ராஜ்யத்திற்கு அவர்களுக்கும் பங்கு உண்டு என்பதை அந்த நாளிலே வலியுறுத்தி வந்தோம். இந்த நாட்களிலும் அப்படிப்பட்ட காரியங்கள் செய்யப்படுகிறது. ஆனால் முன்பு இருந்ததான திறந்த வாசல் இப்பொழுது இல்லை. ஏனென்று சொன்னால் மதமாற்றம் என்கிற ஒரு காரியத்தை அன்றைக்கு அறியாத நபர்கள் இன்றைக்கு அநேகர் சாதாரணமாக அல்லது ஒரு கிராமவாசி கூட மதமாற்றம் செய்கிறீர்களா என்கிற ஒரு கேள்வியை எழுப்புகிற ஒரு நிலை. ஆகவே கிராமவாசிகளை நான் தவறாக குறிப்பிடவில்லை. நாங்கள் சொல்லுவது கிறிஸ்துவை அறிவிப்பது வேத பிரமாணத்தில் சொல்லப்பட்டிருக்கிற ஒரு கட்டளை. நீங்கள் உலகமெங்கும் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த அன்பை மற்றவர்களுக்கு பிரகடனப்படுத்துங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்றைக்கு கிறிஸ்துவை அறிவிப்பதற்கு பல இடங்களிலே நம்முடைய இந்திய தேசத்திலே, மத சார்பற்ற தேசத்திலே பல தடைகள் இருக்கிறது. அரசியல் பிரமுகர்களாலே, அரசியல்வாதிகளாலே, அரசியல் தலைவர்களாலே மற்றும் ஆகாதவர்களாலே, கிறிஸ்தவத்திற்கு விரோதமாய் செயல்படுகிறவர்களாலே அநேக அச்சுறுத்துதலும் பயமுறுத்துதலும் இன்றைய நாட்களிலே காணப்படுகிறது.
எல்லோரும் நாம் கடவுளால் படைக்கப்பட்டவர்கள் என்பதை நாம் முதலாவது அறிந்து கொள்ள வேண்டும். எல்லா மனிதர்களுக்கும் மனசாட்சி என்று ஒன்று இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றிற்கும் மனிதாபிமானம் என்கிற ஒரு நிலை இருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நாம் காட்டுவாசிகளோ காட்டு மிராண்டிகளோ அல்ல. தேவனுடைய படைப்புகளிலே விசேஷ படைப்பாகிய இந்த மனித பிறவி, இவர்களுக்குள் காணப்படுகிற வன்மங்கள், இவர்களுக்குள் காணப்படுகிற பொறாமைகள், இவர்களுக்குள் காணப்படுகிற எரிச்சல்கள், இவைகள் எல்லாம் நீங்கும்படிக்கு கிறிஸ்து இயேசு மனிதனாய் இந்த உலகத்தில் அவதரித்து முழு மனுக்குலத்தினுடைய பாவங்களிலிருந்து அவர்களுக்கு விடுதலை கொடுக்கும்படியாக தன்னையே ஜீவ பலியாக அவர் ஒப்பு கொடுத்தார். ஆனால் இன்றைய நாட்களிலே சில மதவாதிகள், சில கிறிஸ்தவத்திற்கு விரோதமாய் செயல்படுகிறவர்களுக்கு தேவன் எப்படி ஒரு கிறிஸ்தவத்திற்கு அல்லது கிறிஸ்துவை உடையவனுக்கு பாதுகாப்பாய் இருக்கிறார் என்பதை இந்த வேத வாக்கியம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. யாத்திராகமம் பதினஞ்சு மூன்றிலே கர்த்தரே யுத்தத்தில் வல்லவர், கர்த்தர் என்பது அவருடைய நாமம் என்பதை இங்கே வலியுறுத்தப்படுகிறது. ஏன் என்று சொன்னால், ஒரு தேவனுடைய மனுஷனுக்கும் ஒரு தேவனுடைய பிள்ளைக்கும் தேவனே அவர்களுக்கு விரோதமாய் கடந்து வருகிறதான சூழ்நிலைகளுக்கு அவர் யுத்தம் செய்கிறவராக இருக்கிறார். இயேசு கிறிஸ்துவனுடைய போதனையிலே ஒரு கன்னத்தில் இருந்தால் மறு கன்னத்தை காண்பிக்க வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த நாட்களிலே அதற்கு மாறாக அநேக மனுஷர்கள், இவர்கள் கிறிஸ்தவர்கள் என்று சொன்னால் இவர்களை ஏய்த்து விடலாம் அல்லது ஒழித்து விடலாம் என்று சொல்லி நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும். வேதம் சொல்கிறது, கிறிஸ்தவர்கள் ஏய்த்தவர்கள் தான், ஏமாந்தவர்கள் தான், தோற்று போகிறவர்கள் தான். ஆனால் ஒரு விஷயத்திலே அவர்கள் எந்த இடத்திலையும் தோற்று போகாதவர்கள், அவர்கள் ஜெயம் எடுக்கிறவர்கள். அவர்களோட அவர்கள் தேவன் வாசம் பண்ணுகிறார். அவர்களோட அவர்களுடைய தேவன் அவர்களுக்காக யுத்தம் பண்ணுகிறவராய் இருக்கிறார் என்று வேத பகுதி சொல்லுகிறது. அதைத்தான் நாம் யாத்திராகமம் பதினான்கு பதினான்கிலே வாசித்தோம். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்று. ஆகவே இந்த நாளிலே நம்முடைய தேவன் அவர் வல்லவர். நமக்கு விரோதமாய் எய்கிற அக்கினி ஆஸ்திரங்களையும் மனுஷருடைய தந்திரமான கிரியைகளையும் அழிக்கும்படிக்கு கர்த்தரே நமக்கு யுத்தம் பண்ணுகிறவராயிருக்கிறார். சோர்ந்து போகாதிருங்கள். எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் நான் மறுபடியும் சொல்கிறேன், பிரச்சனை என்பது ஒரு மனுஷனால் உண்டாகிறது மாத்திரமல்ல, சரீர பிரகாரமாய் உண்டாகிற தோல்விகள், சரீர பிரகாரமாய் உண்டாகிற நோய்கள், குடும்பத்தில் காணப்படுகிற சமாதானமின்மை, இவைகள் எல்லாவற்றிற்காகவும் கர்த்தர் நமக்கு யுத்தம் பண்ணுகிறவராயிருக்கிறார். சோர்ந்து போகாதிருங்கள். ஜெயம் நமக்கே. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.